சிங்கப்பூரில் சிஎஸ் ஃப்ரெஷ் கோல்டு ஸ்டோரேஜ்னு ஒரு ஷாப். உள்ளே போகுமா? ஃப்ரெஷ் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே kiwi kiwi fruit
Aiya, Sanita want to eat one lah.
Kiwi fruit எவ்வளோ போட்டிருக்காங்க? Six dollar ninety five cent. இது கிவி ஃப்ரூட்டா? இங்கே blueberry blueberry ten dollar fifty cent. Ten dollar வாங்க போகிறது இல்லை, பார்க்குறது மட்டும்தான். இது எயிட்டீன் டாலர். கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா? இது எயிட்டீன் டாலர். இங்கே பாருங்க, ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கு. Eighteen dollar ninety five cent. பா, கிரேப்ஸு எப்படிலாம் இருக்குது இங்கே பாருங்க. அந்த கிரேப்ஸை பாருங்க, இன்னும் பழுக்கலைன்னு நினைக்கிறேன். இங்கே எப்படி இருக்கு பாருங்க. பேக்கிங்கே செம்மையாக இருக்குல்ல. வாட்டர், நம்ம ஊரில் எப்படி வாட்டர் இருக்கும் இங்கே பார்த்தீங்களா இல்லையா? Coconut water, refresh number one brand in Singapore coconut water. எப்படிலாம் பார்க்குறாங்க பாருங்களேன். கோகனட் வாட்டர் வந்து நம்ம ஊரில் ஒரு இளநீ ஐம்பது ரூபா அறுபது ரூபா விற்கிது. இது கோகனட் வாட்டர் எவ்வளோ ப்ரைஸு? ஒரு லிட்டர் அது, ஒரு லிட்டர் ம் six dollar buy two six coconut milk six. பாருங்க, பனானா பனானா நூறு கிராம் வந்து தேர்ட்டி ஃபோர் சென்ட். ம் பப்பாளி இருக்கு, பப்பாளி பனானா செம்மையாக இருக்குல்ல. ஆப்பிள் ஆப்பிள்ஸ் எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது பாருங்கள். ஆப்பிள் க்ரீன் ஆப்பிள், இது அவகோடா, இது ஒரு ஆப்பிள், இது லெமன். எப்படி இருக்குது பாருங்கள், ஆரஞ்சு மாதிரி லெமன் சைஸு. இது பேரிக்காய், ஆப்பிள், ஆரஞ்சு. இது அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் வெரைட்டி, கொஞ்சம் ஒரு காஸ்ட்லியான வெரைட்டியாக இருக்குது. செம்மையாக இருக்குல்ல அவகோடா. இது ஆரஞ்சு. ஆரஞ்சு எப்படி இருக்குது பாருங்க, செம்ம குவாலிட்டி. இதெல்லாம் ஒயின். இங்கே பாருங்க, eighteen dollar wine, thirty nine dollar wine, ninety nine dollar wine. எப்படி இருக்கு பா? Sixty nine dollar.